வீட்டுக்கு எப்படியும் அன் பாக்ஸ் தேவைப்படும் வீட்டில் வீட்ல பாக்ஸு பாக்ஸ் பிஞ்சு திருவி திருவி ஒரு மாதிரி ஐபே கிடக்கு புதுசா ஒரு அன் பாக்ஸ் வாங்கிரோமா அன் பாக்ஸ் வாங்கினா இதெல்லாம் பேய் நம்ம கணக்கில் வாங்கியல நினைச்சிரோவளோ என்ன இதுக்கு கருப்பா இருக்கு இது பார்த்ததே ஏது இதுவா அதான் அது பேரு அது என்னடா இது யூஸ்

லட்சுமி கூட கூப்பிடவே நீ ம் ம் நானே வாங்களை படப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன் கடைசில பார்த்தா பட வேண்டியது இருந்திருக்கு இதுல உன்னைய வேற கூப்பிடுறாக்கும் ஆமா வேற எங்க அண்ணன் வீட்டுல பொருள் வாங்கி தரவ பொருள் வாங்கி தரவன்னு ஏற்கனவே சொல்லி சொல்லியே முக்கால் அழுதுகிட்டு இருக்கா இப்ப அதெல்லாம் நீ பார்த்துட்டேன்னா அவ்வளவுதான் வயித்தறிச்சல் பட்டு அழுது அழுதே தீத்துருவிய அதனாலதான் உன் கண்ணுல படப்படாது உங்ககிட்ட சொல்லப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அது ஏதோ கொஞ்சம் வைத்தறிச்சல்ல சொல்றது தான் நம்மளுக்கு இப்படி ஒரு அண்ணன் இல்லையே நமக்கு வாங்கி தர ஆள் இல்லையேன்னு கொஞ்சம் வேப்பலாம் போறது தான் அதுக்குன்னு என்னையை விட்டுட்டாலா வருவா பாரு நீ விட்டுட்டு வரணும்னு நினைச்சாலும் கடவுள் என்னையும் சேர்த்து வச்சிருக்காரு பத்தியா இதுதான் என் ஏறங்குது பெரிய பொண்ணு நான் வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன் அப்படியா ஆமா நான் செலக்ட் பண்ணது எதுவும் நீ பாக்கணும்னா என்ன இன்னொருக்கா பாத்துக்க உனக்கு வேற எதுவும் வாங்கணும்னா சொல்லு அதை பார்த்து வேற செலக்ட் பண்ணிக்கிடலாம் நான் டாப் ஓப்பன் தான் செவன் கேஜிக்கு வாங்கியிருக்கேன் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் ஏத்தே மாமிட்டன எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டே வாஷிங் மிஷின் அதுவே துவைச்சி காய வச்சு தரும் அதை வாங்குங்கன்னா கேட்காம வெறும் ஆட்டோமேட்டிக் மட்டும் வாங்கி வச்சிருக்காவ இது சும்மா துணியை பிழிஞ்சு மட்டும் தான் தரும் அப்படியா எவ்வளவு இப்ப வாங்கினது பதினெட்டாயிரம் நினைக்கிறது இல்ல இல்ல அவன் சும்மா சொல்லியா பத்தொன்பதாயிரம் ரூபாய் அதுவே வந்துருது இல்ல தே கூட கொஞ்சம் காசு போட்டோம் இங்க அதுவே துணியை காய வச்சே தந்துரும் அந்த வாஷிங் மிஷினை வாங்கிட்டு போலாம் சொன்னா கேட்க மாட்டேங்க மாமா கொஞ்சம் சொல்லுங்க இல்ல இல்ல கவினு அப்படிப்பட்ட வாஷிங் மிஷின் எல்லாம் வேண்டாம் மாமா வாங்கினதே போதோம் ஆஹ் அப்படி சொல்லு பெரிய பொண்ணு இல்லை சேகரே நீ அவளை மாதிரி கூறு கட்டு போய் பேசாதல அதான் அந்த பையன் என்ன வேலைனாலும் எடுங்கம்ல நல்ல மிஷின் எடுக்க வேண்டியது தானே ஏமா அந்த மிஷினுக்கு என்ன குறை வாங்க பொண்டாட்டி முதல் வீட்டில இருந்து துணியை துவைப்பு அழக்க மிஷினில் போட்டுனாலும் எடுத்து காய போடணுமே காய போடியது யாரு நீ வாங்கியிருக்க மிஷினில் காய போடுறது நம்ம தானே போடணும் அந்த பையன் சொல்லி மிஷின்னு அதுவே காய வச்சு தந்துடுவோங்கல்ல எடுத்து மடிச்சு மட்டும் வச்சா போதும் அதெல்லாம் பெரிய பொண்ணு எடுத்து காய நீங்க வேற சும்மா சும்மா இருங்கம்மா காசை தண்டமா செலவு இதுக்கெல்லாம் எதுக்கு ஏ அந்த கையில தானே துவைச்சியே இப்ப வாங்கியாவேனே சரி ஒண்ணு நம்ம வாங்கிட்டு போவோமேனு வாங்க வேண்டியிருக்கு இப்பல்லாம் நான்னா இவ்ளோ கையிலே தான் துவம்பே இவ துவைக்காண்டிக்குதான் இப்ப இந்த மிஷின் இல்லாட்டினா நானாவது மிஷின் வாங்குறதாவது போதும் போதும் இந்த விலையே அதிகம்தான்

அவள் எனக்கும் இல்லாத பட்டவளுக்கு செய்யலாம் இவளுக்கு நம்ம என்ன செய்கிறது நம்ம என்ன வாங்கி கொடுத்தாலும் அவளுக்கு கம்மி தான் அதனால் சும்மா போயிட்டு கையை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வரலான்னு இருக்கேன் எங்கள் தான் தேவையில்லாமல் குத்து விளக்கு வாங்க போகிறேன் குத்து பண்ணி வாங்க போகிறேன் பித்தாலை வாங்க போகிறேன்னு கேட்டுருக்காரு நீங்கள் ஒரு மண்ணும் பண்ணால் காசை என் கையில் கொடுங்கன்னு இருக்கேன் என்ன பண்ணியாருன்னு பார்க்கணும் எனக்கு ஒரு மிக்ஸி வீட்டுக்கு வாங்கி தர முடியுங்க நான் மிக்ஸி ஜார் மூடிய சரி பண்ணியதுக்கு நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் கடைக்கு அவர் என்னென்னா அவளுக்கு ஐயாயிரம் ரூபா பால் தாயப்புக்கு முறை செய்ய போகிறேங்க இதெல்லாம் தேவையாக்க நமக்கு எல்லாம் நம்ம கூடையே சுற்றி சுற்றி வாரவா நம்ம காலுக்குள்ளேயே கிடக்கவா அவளுக்கு நம்ம எதாவது செய்யாண்டாமா நானும் எங்கள் வீட்டுக்கார்டே கேட்டு ஏதாவது குத்து தான் எதாவது வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு வந்தேன் நீ என்னன்னா உங்கள் வீட்டுக்காரன் குத்து விளக்கு வாங்கணும்னு சொன்னார் இருக்கா நீங்கள் என்னென்னா என்னமோ வாங்கி கொடுங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் கிடப்பார் நான் ஒன்றும் வாங்க விட முடிய அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க குத்து விளக்கு வாங்கினா நீங்கள் குத்து விளக்கு வாங்கி பெரிய பொண்ணுக்கு கொடுங்க நானும் குத்து விளக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன் நீங்கள் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்க அப்படின்னா நீ இன்னும் செய்யண்டியோ நீ ஏதாவது செய்வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கலான்லாம் பார்த்தேன் சரசியும் கூட்டுட்டு வராமல் வந்துட்டேன் இல்லாட்டினா அவகிட்டனாலும் நீ என்ன வாங்குறா நான் என்ன வாங்குறான்னு கேட்டு அதுவும் வாங்கியிருக்கலாம் நாளைக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் பொருள் வாங்கலான்னா நல்லாவாக இருக்கும் இனிமேல் இவ கூட சுற்றிக்கிட்டு இருந்தோன்னா இவ பொருள் நம்மள வாங்கி தர உடையும் மாண்டான் எதுக்கு போட்டு நீங்கள் செலவு பண்ணுறீங்க வேண்டாம் நிறுவாள் அதான் இவளுக்கு தெரியாமல்லாம் வாங்கணும் என்னென்ன வாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்போ சரசக்காக்கு ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லுங்க நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்கப்புறமா பெரிய பொண்ணு அவள் பொருளெல்லாம் செலக்ட் பண்ணிட்டுருக்கேன் கேப்பில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வாங்கிடுங்க அவளுக்கு என்ன கிஃப்ட் செய்யணுமோ அதை ஆமாம் அப்படிதான் போல இருக்குது நாங்கள் கடைக்கு வந்துட்டு நீ இந்த இடத்துக்கு வந்துடுறியான்னு சொல்லி சரசுக்கு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதான் அவள் எப்படியும் முறை செய்யணும்னு பார்ப்பாள் എന്നാൽ ഇവ കാളം കത്തല എന്നെ കൂട്ടിട്ട് അടിയിട്ടാ നാണും അവളെ കൂട്ടില്ലേ ഏസിക്കലെ അവകിട്ട കേട്ട അവിയും വരുവലോ എന്നോ തരലേട്ടാ നാല് പെണ് കിട്ട് സരസ നീ വാ നമ്മ ഇപ്പം വാങ്ങണോ ഇവകിട്ട് പേസാവാ ഇവ എങ്കിലും അവളെയും ഉടമുണ്ട്ക്കാ നീ കൊഞ്ഞ് പോണ പോസിഡേ സരസന് കടക്ക് വരച്ചൊള്ളു ആ ശരി ലക്ഷ്മി നൽകേ ആ ലക്ഷ്മി അങ്ങനെ തന്നെ നിക്കാവളാം പാൽവായ്പൊരു എടുക്കണു വാങ്ങേന്ന് ചൊല്ലി ആ ശരി ശരി இல்ல உமா எங்க ஓடிக்கிட்டு திரியா பெரிய பொண்ணு நமக்கு எத்தனை இன்ச்ல போல டிவி வேணும்னு பாரு எங்க பெரிய பொண்ணு என்னென்ன பொருள் வாங்குறா என்ன வாங்குறானு எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ என்னாலலாம் உன்னை மாதிரி இப்படி பின்னாடி சுத்திக்கிட்டு திரியே இயலாது என்ன நினைப்பேன் சேகர் வரை என்னைய பத்தி வா நம்ம அவியலுக்கு தான் பொருள் எடுக்க வந்திருக்கோம் அவியலுக்கு தெரியாம சர்ப்ரைஸா பொருள் வாங்கணும் வேற அவிய முன்னாடியே அவியலுக்கு பொருள் வாங்கினா நல்லாவா இருக்கும் வாழா நம்ம போய் வாங்கிட்டு வருவோம் அதுக்கப்புறம் என்ன நீ அவிய கூட இருந்து பொறுமையா வா நான் என்ன போறேன் வீட்டுக்கு எங்க எங்க பாருங்க இப்பலாம் நான் எங்கயே வர முடியாது அப்ப நான் மட்டும் ஏதாவது பார்த்து ஒரு குத்து விளக்கு ஏதோ எடுக்கட்டுமா ஐயோ வேண்டாம் வேண்டாம் நீங்க காசை என்கிட்ட கொடுங்க லட்சுமி அக்கா கூட போய் நான் பார்த்து எடுத்துக்கிடுவே அப்படி சொல்றியோ லட்சுமி அக்காவும் எடுப்பாவல்ல என்ன நீ அப்ப அவிய கூட சேர்ந்து ஏதாவது ஒரு பொருள் நல்ல பொருளா எடுக்கியா இந்தா இப்ப சரசகாவையும் வர சொல்ல சொல்லி சொன்னாவே சரசகாவும் வந்து சேர்ந்து எடுக்காவலாம் ஆளுக்கு ஒரு பொருள் எப்படின்னு தனித்தனியா தான் எடுக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்தது நானும் எதாவது யூஸ்ஃபுல்லா அவளுக்கு இங்க வாங்குவல்ல எந்த பொருள் அவ வாங்கலையோ அந்த பொருளை பார்த்து வாங்கி நம்ம கொடுத்துருவோம் என்ன என்னது இது ஆச்சரியமா இருக்கு அவைய கூட சேர்ந்து எதாவது பொருள் எடுக்க வாங்கியங்க இவ்வளவு நேரம் நம்ம எதுக்கு செய்யணும் வாங்கணும் நீ கிட்ட இருந்தா நம்ம கிட்ட ஆ ஆஹ் சொல்லுவோம்மா எங்க காசை மட்டும் என்கிட்ட தாங்க நான் பார்த்து வாங்கிட்டு வரேன் அப்படியா சொல்றா ஆமாங்க லட்சுமி அக்கா எல்லாம் இருக்கவல்ல எப்படி அவியலாம் முறை செய்யதனங்க செய்வவே ஆமா அம்மா சரி லட்சுமிக்கக்கா இருக்கவங்கல்ல சரி அப்ப அவிய சரசக்களம் வந்தவனா எப்படியும் பொருள் எடுத்துப்பாவ சரி அப்ப அவிய கூட ஏடி சாந்து ஏதாவது ஒரு நல்ல பொருளை எடு ஆ சரி சரி மொத காசு மட்டும் தாங்க ம் ம் எடு எடு காசை எடு தொப்பி தலைய இன்னைக்கு வசமா மாட்டணும் இந்த காசுக்கு நல்ல காஸ்லியா ஒரு சயல எடுத்துறணும் மீதி காசுக்கு அவளுக்கு என்னமாத வாங்கி கொடுப்போம் பால் காய்ப்புக்கு பால் காய்க்கிறதுக்கு ஒரு பானையை வாங்கி ஒரு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே போட்டு கொடுத்துட முடியாது தான் மீதி காசு நமக்கு ஆட்டையை போட்டுருந்தோம் சேலை எடுத்துருணும் எப்படி என்னைக்கு சரி பார்த்து லட்சுமி அக்கா கூட போய் கவனமாக எடு என்ன ஆ சரிங்க சரிங்க நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் நல்லா பத்திரமா எடுத்துக்கிட்டு வரேன் நீங்கள் வேணா வீட்டுக்கு போய் தூங்குங்க எனக்கு வெளியே ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் போயிட்டு தான் வீட்டுக்கு வருவேன் நீ என்னால் பார்த்து எடுத்துட்டு வீட்டுக்கு வா ஆ சரிங்க சரிங்க ஐ நல்ல வேளை கையில் காசு தர முடியாருன்னு நினச்சேன் கிடைச்சில காசை தந்துவிட்டாரு இன்னைக்கு நமக்கு வேட்டை தான் நல்ல சேலையாக ஒன்று எடுத்துகிற வேண்டியது அதுதான் பால் காயப்புக்கு கொடுத்தா நல்ல சேலை வேணுமான்னு நினச்சேன் அவன் அவன் எடுக்க முடிவெல்லாம் நமக்கு சாதகமாக தாயிருக்கு சரி நெச்சு பேர் சரசுக்கு ஃபோன் பண்ண சொல்லிச்சு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் எல்லா டிவிலையும் இப்படி ஒரே மாதிரி தான் ஒரே நேரத்துக்கு வாடுமோ டே தெரியல லட்சு இங்கே ஒரே நேரத்துக்கு ஓடுது ஆனால் நானாம் வீட்டில் வச்சு செக் பண்ணியிருக்கேன் எனக்கும் பக்கத்து வீட்டுக்கும் எப்படி ஓடுதுன்ட்டு எங்கள் வீட்டில் ஒரு ஓடி கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பக்கத்து வீட்டில் அந்த டைலாக்லாம் வந்த மாதிரி இருக்கும் நான் இப்படியெல்லாம் செக் பண்ணுவேன் தெரியுமா நீங்கள் செக் பண்ணுவீடே நீ எப்படிப்பட்ட ஆளு சும்மா இருங்க லட்சு டைலாக் டெலிவரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக வரங்க ஒரு சில சீன் அப்படி தானே ஆமாம் ஆமாம்

வீட்டில் வந்து உட்காந்து ஹாலில் உட்காந்து பாக்குற எல்லக்கு வீட்டோட லட்சணமே அந்த இதுதான் அதெல்லாம் இல்லைன்னா என்ன வீடு இதுன்னு இருக்கும் ஆ சரிதே எங்க அந்த 54 இன்ஜே பாருங்க பெரிய one இது நல்லா இருக்கும் பத்துக்கு ஹால்க்கு கரெக்ட்டா அமைப்பா இருக்கும் ஆ சரிங்க கவினா இது ஓகே தான் இது ஓகே சொல்லி ஆ சரி மாமா அடுத்து என்னதியா பார்க்கணும் அடுத்து என்ன அவ்ளோதானே மிக்ஸி கிரைண்டர்லாம் பாத்திட்டீங்களா இல்ல இன்னும் முக்கியமானதுகளை வாங்கல கட்டில் வீரோ சோபாலாம் முக்கியம் வா மொத அதை பாப்போம்டா அந்த பக்கத்துல தான் பாத்திய கட்டில் வாங்க வாங்க

இது பாரு கவினை எங்கள் அம்மா இப்படி தான் சொல்லிட்டு நடப்பா அதை இதை வாங்கணும்னு சொன்னால் அதெல்லாம் நீ காதில் வாங்கிக்கிடாது நான் எது வாங்கணும்னு சொல்லிக்கணும் அதை மட்டும் நீ வாங்கினா போதும் ஆமாம் கவினை ரொம்ப போட்டு செலவு பண்ணாத எதெல்லாம் கண்டிப்பாக வாங்கணுமோ சீர் பொருள் அது மட்டும் வாங்கினா போதும் இன்னும் பாத்திர பண்டம் பொருள் இன்னும் நிறைய இருக்கு நாங்க இப்ப முக்கியமான பெரிய பொருளை மட்டும் தான் இப்ப வாங்கிட்டு இருக்கோம் இன்னும் பாத்திரம் வைத்து வாங்குறதுக்கு எல்லாம் போவதான் செய்யணும் குண்டுசில இருந்து அவ்வளவும் வாங்கணும் எம்மா சும்மா இருங்கம்மா குண்டூசிலாம் வீட்டில் இருக்குது இப்போ நீங்கள் பெட்டு தானே பார்க்கணும் நீங்கள் வாங்க பெட்டு பீரோ அந்த இதை முக்கியமானதெல்லாம் போய் பார்ப்போம் பெரிய பொருள் என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க சும்மா குண்டூசியிலேருந்து அவ்வளவா வேணான்னு கேட்டுக்கிட்டு நடக்கக்கூடாது நம்ம ஒன்றும் இப்போ கல்யாணம் பண்ணலை பால் காய்ப்பு தான் பண்ணியும் அவ ஏதோ அப்போ தராத பொருளை இப்போ தாரேன்னு சொன்னாவன்னு அவ்வளவும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது போதுமா விடுங்க வாங்க கட்டில் பார்ப்போம் இவனுக்கு நான் என்னத்தை சொல்லாலும் புரியாது

பத்திராளியக்காவையே குவாச்சிக்கிட்டு வரல போல இருக்கு அவைய அன் அண்ணனும் அந்த தான் வந்திருக்காவ இந்த நேரத்தில் நீ செலவு வேற இழுத்து வைக்காத ஏகப்பட்ட செலவு போல் இருக்கு இதை பார்க்கும்போது எனக்கே நெஞ்சு வலிக்கு நம்ம வீட்டிலே என்ன ரெண்டு பிள்ளைல வச்சுருக்கோம் இதுவெல்லாம் கரை சேர்க்கணுன்னா இப்படி தான் பொருள் வாங்கி கொடுக்கணும் போலயேன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது ஐ லட்சு பிள்ளைகள் மட்டும் அழகாக இருந்துன்னு வைங்க சில பயலும் அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுவானுவேன் அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் கட்டுவோன்னு சொல்லியதெல்லாம் அந்த காலம் இப்போ உள்ள பயலாம் அப்படி கிடையாது அதனால நீங்களாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்னதான் பையனே கொத்திக்கிட்டு போறேன்னு சொன்னால் கூட மாமியகாரின்னு ஒருத்தி இருக்கல்லா அவன் எதிர்பார்ப்பாளா நான் எதிர்பார்க்க போடுறேன் பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் தங்கமான பையன் தான் ஆனால் அது மாமியார் இது இது வேணும்னு கேட்குதுல அப்படிதான் கேட்பாவே அதுக்குன்னு நம்ம ஒண்ணும் செய்யாம இருக்க முடியாது நம்மளால ஏன்டதை தான் ஆகணும் இதை பார்க்கும் போது எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு சரி வா போகும் நம்மளா ஆஹ் நான் வராமலா வாங்க வாங்க போகும் எங்க நீங்க எனக்கு இந்த கலர்ல இருக்க கிரைண்டரே பிடிச்சிருக்குங்க இந்த கலரே வாங்கி தாங்களாம் எல்லாரும் கம்பெனியை பார்த்து வாங்குவாவே கண்டிருக்கு இங்க ஒருத்தி கலரை பார்த்து வாங்கிக்கிட்டு இருக்கா ஏங்க எந்த கம்பெனியாக இருந்தாலும் என்ன கலராக இருந்தாலும் மாவு அரைக்க போகிறதுக்கு தானே எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு அதனால நான் இதை வாங்குறேன் நீங்கள் சும்மா இருங்க பார்த்துங்க எதுக்கு எடுத்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டே ஆமா ஏன்னா இதை விட பெரிய கிரைண்டர் இல்லையா இது சின்ன கிரைண்டராக உள்ள இருக்கு இருக்குமா பெருசு இருக்கு அப்பனா அதை காட்டுங்க தம்பி வாங்கம்மா அந்த பக்கம் இருக்கு காட்டுறேன் என்ன என்ன இருங்க இருங்க இல்லை என்ன எம்மா மாவு வீட்டுக்கு தானே ரெண்டு நாளைக்கு இருக்கா அரைச்சா போவோம் கொஞ்சோண்டு அரைச்சாலே போதுமே அதுக்கு பெரிய கல்யாண வீட்டுக்கு எங்கேயுமா அரைக்க போறோம் பெரிய கிரைண்டரா வாங்குறதுக்கு சும்மா இருங்கம்மா பெரிய கிரைண்டர்லாம் வேண்டாம் இல்ல வீட்டுக்கு நாலு பேர் வருவாவே கொஞ்சம் மாவு அதிகமா தேவைப்படும் அரைச்சி வச்சுக்கிட்டா நல்லது தானே அதுக்கு பெரிய கிரைண்டரா இருந்ததால நல்லது நிறைய போட்டு அரைச்சிக்கிடலாம் கரண்ட் செலவு மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ரொம்ப நேரமா போட்டு அரைச்சா கரண்ட் செலவு தானே வரும் அதெல்லாம் போதும் சின்ன கிரைண்டரே கரெக்டா இருக்கும் இந்த அளவுதான் ஒரு குடும்பத்துக்கு சரி பெரிய கிரைண்டர்லாம் போட்டு இடத்த செருத்துக்கிட்டு அடக்கும் அதெல்லாம் வேண்டாம் என்ன இந்த சின்ன கிரைண்டரே பேக் பண்ணிருங்க ஆ சரி தம்பி நெக்ஸ்ட் கவினுவா அவினுவா நம்ம சொல்லி எதை கேட்க கூடாதுன்னே இந்த பைய இப்படி பண்ணிட்டு வாங்க சார் நீங்க கேட்ட பெட் இங்க இருந்து அவ்வளவு லைன் தான் பெட் தான் சார் நீங்க பாருங்க உங்களுக்கு பிடிச்சதை வீரவும் இருக்கு பாருங்க பார்த்துட்டு என்னைய கூப்பிடுங்க நான் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு போயிட்டு வந்துடுறேன் ஆ சரி நான் போயிட்டு வாங்க எத்தே உங்களுக்கு பிடிச்ச பெட்டு எதுவோ பாருங்க நல்லா படுத்து உருண்டு நல்லா செக் பண்ணி கூட வாங்கிக்கிடலாம் இல்ல கவினே நீ சும்மா வாய் விடாத அவ நீ வரலாட்டுக்கு சொன்னா கூட அதை சீரியஸா நினைச்சுக்கிட்டு போய் படுத்து உருண்டுட்டாடாப்பா இதுக்கு ஒழுங்காக நம்ம வீட்டுக்கார் கூட சேர்ந்து எதாவது பித்தளையில் வாங்கியிருந்துருக்கலாம் பித்தளை தவளை இல்லை சிரவும் இந்த மாதிரி என்னதையாவது உத்து பண்ணி என்னத்தையாவது எடுத்துருந்துருக்கலாம் நம்ம தான் கேட்கலை இப்போ காசை வாங்கி நம்ம ஏதாவது ஒரு சேலை எடுக்கலாம்னு பார்த்தா இவ்வளோ எல்லாம் வெள்ளி விளக்கு வாங்கினோம்னா நம்ம ஒன்றும் கொடுக்கலன்னா நல்லா இருக்காது அப்போ நம்ம கி சேலை எடுப்படாதே என்ன பண்ண நான் கூட இதுவே ஏதாவது பித்தளையில் செய்யும் நம்ம ஒரு சில்வரில் ஏதாவது ஒரு பாத்திரத்தை வாங்கி கொடுத்துர்லான்னு நினச்சேன் நம்மளுக்கு ஒரு சில அடிச்சு மிச்ச மீதி காசில் ஒரு சில்வர் பாத்திரத்தை எடுத்து கொடுத்து ஏமாற்றிடலான்னு பார்த்தேன் கடைசியில் இது வெள்ளியில் இறங்கிட்ட வெள்ளியில் இறங்கினா நம்ம ஒரு சில்வர்லையாவது இறங்கணுமே என்னத்தை பொண்ணுன்னு தெரிய முடியுங்க என்ன வாங்க என்ன வாங்க என்ன வாங்க எல்லாமே பெரிய பொண்ணு கை வீட்டில் வாங்கி கொடுத்துட்ரியாவே இப்போ நம்ம வாங்கி கொடுக்கலன்னு யார் அழுதா இது எதுக்கு இப்போ எல்லாரும் இப்படி பண்ணிக்கிட்டு நடக்காவே இப்ப நம்மளும் செலவு பண்ண வேண்டியிருக்க லட்சமும் சரசுவும் வெள்ளியில காமாட்சி விளக்கு வைக்கிறதுக்கு சின்ன தட்டு விளக்கம் என்ன தான் ஐயாயிரம் ரூபா இருக்குல்ல எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுமா இருக்கும் பார்த்து ஒரு சின்னதாக ஒரு தட்டை வாங்கி கொடுத்துட்டானா அதை வைக்கிறதுக்கு நல்ல யோசனை வந்துச்சு எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்குல்ல அதில் ஒரு சேலை வாங்கினா போதாதா அவ எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் ஐயா இருக்கு இங்கே பாருங்கண்ணே நாளைக்கு சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக பொருள் எல்லாம் கொண்டு வந்து இறக்கிருங்கண்ணே ஏன்னா நாளைக்கு சொந்தம் வந்து எல்லாம் வந்திருக்க நேரத்தில் பொருள் வந்து இறங்கினா எல்லாருக்கும் மரியாதையாக இருக்கும் அதனால் சீக்கிரமாக கொண்டு வந்து இறக்கிருங்கண்ணே அதெல்லாம் ஷார்ப்பாக வந்து இறங்கிடும் தம்பி நீங்கள் அட்ரெஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் எல்லாம் மட்டும் தெளிவாக எழுதி கொடுத்துட்டு போயிருங்க சரி நான் அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போகிறேன் இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அதனால நான் கிளம்புறேன் மீதியை மாமா பார்த்து பேசுவார் நான் சொன்ன எல்லாம் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க ஆ சரி தம்பி அதெல்லாம் நான் பார்த்துக்கிடியே சரி கவினா அப்போ நம்ம கிளம்புவோமா ஆ சரி மாமா என்னாச்சு மாப்பிள்ள கிளம்புற எல்லா பொருளும் செலக்ட் பண்ணிட்டீங்களா ஆமா மாமா முடிஞ்ச அளவுக்கு பெரிய பொருள் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டேன் இன்னும் கொஞ்சம் பண்ட பாத்திரம்ட்டு கொஞ்சம் பொருள் மட்டும் வாங்க வேண்டி இருக்கும் அது பெரிய பொண்ணு நான் எங்க அம்மாலாம் எல்லாம் வருவாப்ல அவியில கூட்டு போய் வாங்கிக்கிடுங்க இந்த லட்சுமி அக்காலாம் வருவாவ அவிய கூட போயிட்டு வாங்கிக்கிடுங்க அது என்ன ஏதுன்னு பாத்துக்கிடுங்க அங்க பந்தல் போடுற ஆள் வந்துருச்சான் ரேடியோ செட்டு எல்லாம் நான் போய் அங்க போய் பார்க்க வேண்டிய வேலை இருக்கு கவினையும் நான் கூட்டி போலான்னு பாக்கேன் ஆ சரி சரி நீங்க போய் வேலையை பாருங்க நான் இங்கே வேலையை முடிச்சிட்டு வரோம் தான் பத்திராளி கூட இருந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன் அவா வராண்டே நீட்டா பிரபலமாமா அதான் பெரிய பொண்ணு கூட இருந்த லட்சுமி அக்கா இருக்கா அவியில எல்லாம் தெரியும் எங்க அம்மையும் இருக்காங்களா பார்த்துக்கிடுவாங்க சரி அப்ப நானும் கவினா கிளம்புறோம் ஆ சரி பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க இல்லையே கவினு வண்டியை ஸ்லோவா ஓட்டணும் வியாகமா ஓட்டப்படாது என்ன பைக்கு மாமனை பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு பெரிய பொண்ணு இந்த சரி வாங்க கணக்கு முடிப்போம் ஆ வாங்க சார் you <sweak>